ஹலோ கைஸ், டுடே நம்ம ஈஸி அண்ட் டேஸ்டியான சில்லி சப்பாத்தி ரெசிபி தான் கைஸ் பார்க்க போகிறோம். எங்கிட்ட வந்துட்டு மிச்சம் வந்து சப்பாத்தி பூரி போக நாங்கள் வச்சுருந்த மாவு இருந்துச்சு. நான் அதை வச்சு தான் இந்த சில்லி சப்பாத்தி பண்ணேன். நீங்களும் எப்பயாச்சும் பண்ணது போக மிச்சம் இருந்துச்சுன்னா, இல்லை உங்களுக்கு டின்னருக்கு வேணும்னா நீங்கள் ரெடி பண்ணி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஈஸி அண்ட் டேஸ்டியாக சிம்பிளாக ஈஸியாக எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் வச்சுருந்த மாவு வந்து இருந்துச்சு கைஸ். அதை நான் வந்து சப்பாத்தி போடுற மாதிரி ரெடி பண்ணி வச்சாச்சு கைஸ். ரெடி பண்ணி இருந்த ஒரு பன்னெண்டு சப்பாத்தி போடுறதுக்கு தேவையானதை வந்து நான் வந்து சப்பாத்தி கட்டியில் பண்ணாமல் இந்த மாதிரி ப்ரெஷர் வச்சு பண்ணிக்கிட்டேன். பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து சப்பாத்தி தோசைக்கல்லில் வந்து சூடு பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம நாலு நாளாக போட்டு எடுத்துடலாம். நீங்களும் இந்த மாதிரி நாலு நாளாக போட்டு எடுத்துகிட்டு இருக்கிற மிச்ச சப்பாத்தியையும் போட்டு எடுத்துக்கோங்க கைஸ். நீங்கள் சப்பாத்தி இருந்தாலும் அதிலே பண்ணிக்கலாம், இந்த மணியும் போட்டு பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்து சப்பாத்தி ரெடி பண்ணியாச்சு கைஸ். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து சப்பாத்தி ரெடி பண்ணியாச்சு கைஸ். அப்புறம் வந்து ரெண்டு ஆனியன் வந்து பெருசு கட் பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன் கைஸ். கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம பண்ண சப்பாத்தி பன்னெண்டை வந்து இப்படி எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் கட் பண்ணணும்ல இதை, அதனால் நான் கத்தி வச்சு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டேன். பட் கத்தி வச்சு பண்ணுறப்ப என்னாச்சுன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். அதை விட்டாச்சு, சரி போங்கடா, நான் சிசரை வச்சு பண்ணி ஈஸியாக எடுத்தாச்சு கைஸ். சிசர் இருந்தால் நீங்கள் பண்ணிக்கலாம். அப்படி இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு நம்ம எல்லா சப்பாத்தியும் இந்த மாதிரி ஷேப்பில் நீங்கள் ரெண்டு ரெண்டாக கூட வச்சு பண்ணி கட் பண்ணிக்கோங்க. நானும் எல்லா சப்பாத்தியும் இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டேன். ஏதாவது கட் பண்ணாமல் இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் கைஸ், நம்ம ரெடி பண்ணியாச்சு. ஆன் பண்ணிவிட்டு பாத்திரத்தில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம வந்து லைட்டாக கலருக்காக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் டர்மரிக் பவுடர் கூட ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் மசாலா இருந்தாலும் அதையும் போட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்படியே உப்பு லைட்டாக ஆட் பண்ணிவிட்டு நம்ம போட்ட சப்பாத்தியை வந்து இதில் போட்டுடலாம். போட்டு நம்ம இந்த எண்ணெயில் வந்து வறுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு எல்லா சப்பாத்திலையும் மசாலா படவுற மாதிரி, ஏன்னா கொஞ்சம் மசாலா வந்து பத்தலை ஃபீல் ஆச்சு. அப்படியே நடுவில் சப்பாத்தியை விளக்கிட்டு லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு மசாலா எண்ணெய் கொஞ்சம் போட்டு ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன் காய்ஸ். நீங்கள் இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நம்ம ஏ அப்படியே அதிலே பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து அதில் வந்து எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் வந்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருந்தேன். பெரிய ஆனியன் வந்து ரெண்டு, அதை வந்து ரெண்டு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ப்ரௌனிஷ் ஆகிற லெவலில் நல்லா வதக்கிக்கோங்க காய்ஸ். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அதே மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் சைடில் வந்து ஒரு தக்காளி அறுத்து வச்சுருந்தோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிட்டு தக்காளி வந்து நல்லா போட்ட தக்காளி தெரியாத மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க கைஸ். தக்காளி மட்டும் நல்லா வதங்கணும், அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா தக்காளியை வந்து இந்த மாதிரி உடச்சி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க கைஸ். நல்லா தக்காளி உடஞ்சி ஒரு ஸ்டேஜுக்கு வரும் உங்களுக்கு. அப்புறம் நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி அதை கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் நேரம் விட்டு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மசாலா வந்துட்டு ரெண்டு ஸ்பூன் வந்து ம சிக்கன் மசாலா, அதுக்கப்புறம் சீரகத்தூள் ஒரு ஸ்பூன், லைட்டாக மஞ்சள் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மசாலா போதுமானது தான் கைஸ். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெய் பத்தலாட்டி நீங்கள் ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம அதோட சப்பாத்தியை வந்து ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். நல்லா வந்து தக்காளி வெங்காயம் வந்து சப்பாத்தியோட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஈஸி அண்ட் டேஸ்டியான சப்பாத்தி ரெடி கைஸ். ஃபினிஷிங்க்கு வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை தூவிட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம சர்வ் பண்ணி பார்க்கலாம் எப்படி டேஸ்ட் இருக்குன்ட்டு. அவ்வளோதான் கைஸ், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. நல்லா சர்வ் பண்ண போகிறோம். நம்மளும் சர்வ் பண்ணி அப்படியே எல்லாத்துக்கும் கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க கைஸ். சப்போஸ் உங்கள் வீட்டில் சப்பாத்தி பூரி கூட நீங்கள் இதில் ட்ரை பண்ணலாம். அப்புறம் சப்பாத்தி நூடுல்ஸ் பண்ணலாம். நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம், மறக்காமல் போய் பாருங்கள். அதே மாதிரி இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும் கைஸ் டேஸ்ட்டு. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எப்பயாவது மிச்சமான சப்பாத்தி தான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள் கைஸ். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் உங்களுக்கு வரும். Thanks for வாட்சிங் கைஸ். வீடியோ பிடிச்சி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye guys.